குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
லோக்சபா தேர்தலில் உத்தரப்பிரதேசத்தில் 70 தொகுதிகளில் பாஜ வெற்றி பெறும் என அனைவரும் எதிர்பார்த்தனர். ஆனால் அங்கு மோசமான தோல்வியை தழுவியது. இதனால் தனிப்பெரும்பான்மை பெற முடியவில்லை. தோல்விக்கு யார் காரணம் என உத்தரபிரதேச பாஜவில் சண்டை நடக்கிறது. முதல்வர் யோகி ஆதித்யநாத்துக்கு எதிராக துணை முதல்வர் கேசவ் மௌரியா பேசி வருகிறார். இது தொண்டர்களிடையே குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. பாஜவின் தேசிய தலைவர் நட்டா தோல்விக்கான காரணங்கள் குறித்து ஆலோசனை நடத்தியுள்ளார். இதையடுத்து முதல்வர் யோகி மாற்றப்படலாம் என செய்திகள் அடிபடுகின்றன. இம்மாதம் 27ஆம் தேதி டில்லியில் நிதி ஆயோக் கூட்டம் நடக்க உள்ளது. இதில் அனைத்து மாநில முதல்வர்களும் பங்கேற்பர். அப்போது யோகியும் வருவார். மேலும் அவர் பிரதமருடன் ஆலோசனை நடத்த உள்ளதாக சொல்லப்படுகிறது. தவிர அடுத்த மாதம் உத்தரப்பிரதேசத்தின் 10 சட்டசபை தொகுதிகளுக்கு இடைத்தேர்தல் நடக்க உள்ளது. இந்த தொகுதி எம்எல்ஏக்கள் எம்பியாகிவிட்டதால் இந்த இடைத்தேர்தல் நடக்கிறது. பாஜ தோல்வியை தொடர்ந்து எதிர்க்கட்சியினர் கை உத்தரப்பிரதேசத்தில் ஓங்கியுள்ளது. 7 தொகுதிகளில் சமாஜ்வாதி கட்சியும் 3 தொகுதிகளில் காங்கிரசும் கூட்டணியாக போட்டியிட உள்ளன. இந்நிலையில் முதல்வரை மாற்ற வாய்ப்பில்லை. இடைத்தேர்தல் முடிவுகளை பொறுத்து யோகியின் எதிர்காலம் முடிவு செய்யப்படும் என பாஜவில் பேச்சு அடிபடுகிறது. எனவே அடுத்த 2 மாதத்திற்குள் யோகி மாற்றப்பட மாட்டார் என கூறப்படுகிறது.